ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான nifty அனாலிசிஸ்க்குள்ளே ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேத்திக்கான வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையில் telegram குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம், ஸோ அது எப்படி ஒர்க் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்து வந்துடலாம். ஸோ இன்னைக்கு காலையில் telegram குரூப்பில் நான் சொல்லியிருந்த க்ரூஷியல் பாயிண்ட் வந்துட்டு 22,400 சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். So to be precise exactly வந்துட்டு இந்த ரீஜன் கிட்டே இருந்துச்சு. ஸோ ஆக்சுவலாக ட்ரேடிங் வியூவில் சில டேட்டாஸ் மாற்றி காட்டுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் பார்க்குறப்ப ஆல்மோஸ்ட் அந்த ரீஜனில் தான் ஓப்பன் ஆகியிருந்தாங்க இன்றைக்கான மார்க்கெட். பட் சம்ஹவ் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இங்கே ஓப்பன் ஆன மாதிரி காட்டுது. பட் எக்ஸாக்ட் நோட்டீஸ் எனக்கு தெரியல. பட் நான் பார்க்குறப்ப, நான் செரோதாவில் பார்க்குறப்ப 22,400 பக்கத்தில் தான் ஓப்பன் ஆன மாதிரி எனக்கு ஞாபகம். ஸோ அதனால தான் நான் 22,400 ஒரு குரூஷியல் பாயிண்ட்னு சொல்லியிருப்பேன். ஸோ இதுக்கு கீழே வந்துச்சுன்னா நீங்கள் புட்டும், இதுக்கு மேலே இருக்கிற டைமில் நீங்கள் வந்துட்டு கால் ஆப்ஷன் சைட்லையும் ஃபோக்கஸ் பண்ணலாங்கிறதான் பிளான். ஆக்சுவலாக இன்றைக்கி மார்க்கெட்ஸ் இதுக்கு மேலே தான் ஸ்டெயின் பண்ணியிருந்தாங்க. ஸோ நீங்கள் காலில் போயிருந்தீங்கன்னா ஒரு ரீசனபிள் அமௌண்ட் ஆஃப் ப்ராஃபிட்ஸை ஜென்ரேட் பண்ணியிருக்க முடியும் ஓவராலாக மார்க்கெட்லேருந்து. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் nifty எந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற டாப்பிக்கில் மூவ் பண்ணிடலாம். ஸோ கொஞ்சம் ஹையர் டைம் ஃப்ரேம் போய்க்கிறேன், like 1 hour time frame. So இந்த டைம் ஃப்ரேமில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், கிளியர் எக்ஸ்பான்ஷன்ஸ்க்கு அப்புறம் வந்துட்டு மார்க்கெட்ஸ் திருப்பி ரீட்ரேஸ்மெண்ட்குள்ளே போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த எக்ஸ்பான்ஷன்ஸுக்கு நம்ம அகைன் ஓடிஇ ஜோன், நம்ம ப்ரீவியஸ்லி பார்த்த மாதிரியே ஓடிஇ ஜோன்ஸ் வந்துட்டு இந்த ஜோன்ஸு. ஸோ இந்த ஜோன்ஸ்குள்ளே தான் மார்க்கெட்ஸ் இப்போதைக்கு சஸ்டைன் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரீஜன் கிட்ட பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நமக்கு ஒரு ஃபேர் வேல்யூ கேப் அண்ட் அதை நமக்கு மிட்டிகேட் பண்ணி அந்த பாயிண்ட்ஸில் ஒரு ஆர்டர் பிளாக் மாதிரி ஃபார்ம் ஆகியிருக்கு கிட்டத்தட்ட. ஸோ அந்த ஆர்டர் பிளாக்குள்ளே தான் மார்க்கெட் சஸ்டைன் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போது நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா இந்த ஹைஸை ஸ்வீப் பண்ணணும்னு நினச்சேன். இந்த ஹைஸை ஸ்வீப் பண்ணிட்டாங்க. Because இதுக்கு மேலே இருக்கிற லிக்விடிட்டி எல்லாத்தையுமே மார்க்கெட் ஸ்வீப் பண்ணி மார்க்கெட் எடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்னுடைய ஐடியாலஜி என்னவா இருக்குது அப்படின்னா, இந்த லோ பிரேக் ஆகிறப்ப, அதாவது எஸ்டர்டேஸ் அண்ட் டுடேஸ் லோ கிட்டத்தட்ட ரெண்டுமே சிமிலர் தான். ஸோ இந்த லோ நமக்கு பிரேக் ஆகிற பட்சத்தில் we can expect some down side momentum. So நாளைக்கான மார்க்கெட்டாக இருக்கட்டும், இல்லை அப்கமிங் மார்க்கெட்ஸாக இருக்கட்டும், என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ் என்னன்னா இந்த லோ நமக்கு பிரேக் ஆகணும். ஒரு 4-5 கேண்டல்ஸ்டிக்ஸ் ஒரே பாயிண்ட்ல ஃபார்ம் ஆகிருக்கு இல்லைங்களா, இது கீழே பயங்கரமான லிக்விடிட்டி இருக்கும். ஸோ என்னுடைய அப்செஷன் என்ன அப்படின்னா, மார்க்கெட்ஸ் வந்துட்டு இங்கே இருக்கிற பாயிண்ட்லேருந்து கீழே வந்து இதை பிரேக் பண்ணி திருப்பி உள்ளே வந்து திருப்பி கீழே வருவாங்கன்னு நினைக்கிறேன். சப்போஸ் இங்கே இந்த ஸ்ட்ரக்சர் நடந்துச்சு அப்படின்னா இந்த ஹைஸ் டு இந்த லோ நீங்கள் வந்துட்டு ஃபிபோனாச்சி ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்துட்டு ஒரு 50%க்கு மேலே நீங்கள் எங்கே வேணாலும் என்ட்ரி பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய பெர்ஸ்பெக்ஷனாக இருக்கும் ஆன் nifty. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த லோ நமக்கு பிரேக் ஆகி திருப்பி மார்க்கெட்ஸ் உள்ள வரப்ப we can enter at this point. இந்த பாயிண்ட் வந்து மோஸ்ட் லைக்லி ஒரு ஓடிஓ ஒரு 50% ரீட்ரேஸ்மெண்ட்லேயே வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட்னு சொல்லி கேட்டிங்கன்னா 22,440. பட் இது எக்ஸாக்ட் நோட்டீஸ் எனக்கு தெரியல. Because இன்னைக்கு காலையில் கேப் டவுன் ஆன மாதிரி இருந்துச்சு. எக்ஸாக்ட் வந்துட்டு சார்ட்டோட ரெப்ரசன்டேஷனான இது எனக்கு தெரியல. ஸோ அதனால் அதில் நான் அந்த அளவுக்கு தலையில்லை. பட் இப்போதைக்கு நம்மள்ட்ட இருக்கிற டேட்டாஸ் இதுதான். இந்த லோஸை பிரேக் பண்ணி திருப்பி மார்க்கெட் சொல்ல வந்தாங்கன்னா we can expect some down side momentum on Nifty. And then moving on to bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோட 15 மினிட் சார்ட். ஸோ பேங்க் நிஃப்டியோட 15 மினிட் சார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த லோஸை நான் குரூஷியலாக சொல்லுவேன். Because இந்த லோஸை கீழேயும் அகெயின் லிக்விடிட்டி இருக்கும். ஸோ இந்த பாயிண்டோட குரூஷியல் பாயிண்ட்னு சொல்லி பார்க்குறப்ப ஆல்மோஸ்ட் 48,000. நான் எக்ஸாக்டாக இன்னைக்கான வீடியோலையும் 48,000 தான் குரூஷியல் பாயிண்ட்னு சொல்லியிருப்பேன். ஸோ 48,000 கீழே ஸ்டெயின் ஆகிறப்ப நீங்கள் புட்டும், அதுக்கு மேலே ஸ்டெயின் ஆகிறப்ப நம்ம கால் ஆப்ஷன் சைட்லையும் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் both Nifty and banknifty ரெண்டுத்துக்குமான என்னோட அனாலிசிஸாக இருக்கும். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing from Master Trades.